ஒரு அப்பாவும் பிள்ளையும் வெளிநாட்டில் நடந்த உண்மை சம்பவம். கப்பல் யாத்திரை ஒன்று செய்தார்கள். கப்பல் நடுக்கடலில் போய்க் கொண்டிருக்கிறது. அந்த மாலுமியுடைய மகன், கப்பல் சேதத்துக்குள்ளானது, சுக்குநூறாய் உடைந்தது, தப்பிச் செல்ல வழியே இல்லை. ஒரு கையகல ஒரு பலகை துண்டை பிடிச்சு கொண்டு தகப்பனும் மகனும் நீந்தினார்கள். 15 வயது இருக்கும் அந்த பையனுக்கு கையை பிடிச்சு கொண்டு அப்பா நீந்துகிறார். பல மைல்கள் நீந்தியாகிவிட்டது. இனி சொன்னான், அப்பா இனி என்னால் ஒரு அடி கூட நீந்த முடியாது, என்னால் வலி தாங்க முடியல அப்பா, உடல்ல சோர்வாகி விட்டது, தயவு செய்து என்னை கடல்ல விட்டுடுங்க, நீங்க நீந்தி தப்பி சென்று விடுங்கள் அப்பா, என்னால் இனி உன் நீந்தவே முடியாது. கூச்சல் போட்டான். எந்த தகப்பன் தன் பிள்ளையை மரணத்துக்கு விட்டு விட்டு போவான்? அப்பாவின் இருதயம் நொறுங்கியது. ஐயோ, என் பிள்ளை எப்படி மரணத்துக்கு கொடுப்பேன்? தன் பையனை ஒரு கையில் பிடித்துக்கொண்டு ஒற்றை கையில் நீந்தினார். கொஞ்ச தூரம் தெய்வாதீனமாக ஒரு சின்ன பாறை ஒன்று தென்பட்டது. நேராக அந்த பாறைக்கு போனார். மகனை அங்கே உட்கார வைச்சார். சொன்னார், என் அன்பு மகனே, இந்த பாறையை கட்டியாக பிடிச்சு கொண்டிரு, எப்பாடுபட்டாவது நான் நீந்தி கரை சேர்ந்து உன்னை நான் நிச்சயமாய் காப்பாற்றுவேன், தைரியமாயிரு என்று சொன்னார். இரவும் பகலும் 3 நாட்கள் நீந்தி நீந்தி அந்த தகப்பன் கரை சேர்ந்தார். மீட்பு படையினருக்கு விஷயம் சொல்லப்பட்டது. அவர்கள் ஹெலிகாப்டர் எடுத்துக்கொண்டு வெளியே அவரை தேடினார்கள் கடலிலே. கடைசியாக அந்த சின்ன பாறையை பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிற அந்த பையனை கண்டுபிடித்தார்கள். மீட்டு கொண்டு வந்தார்கள். கொஞ்சம் சிகிச்சையெல்லாம் தீர்ந்தது, சாப்பாடெல்லாம் கொடுத்த கொஞ்சம் அவன் தேறின உடனே அந்த மீட்பு படை வீரரில் ஒருவர், அந்த தலைமை வீரர் கேட்டார், ஏன் தம்பி 3 நாளும் பயப்படாம இருந்தியா? ராத்திரி வரும்பொழுது நீ பயப்படல? அலை உன்னை மோதும் பொழுது நீ நடுங்கலையா? குளிர் உன்னை வாட்டும் பொழுது நீ நடுங்கவில்லையா? எப்படிடா தைரியமா இருந்த? அவன் சொன்னான், இரவு வரும்பொழுதெல்லாம் என் உள்ளம் அப்படியே நடுங்கும், பயம், ஏதாவது விரைந்த பெரிய சுறாக்கள் வந்து என்னை கவி கொண்டு போய்விடுமோ என்று பயந்தேன். இரவு குளிர் நடுங்கியது, உடம்பெல்லாம் நடுங்கியது, பயத்தினால் நடுங்கினேன், குளிரினால் நடுங்கினேன். நான் பிடித்திருந்த பாறை நடுங்கவே இல்லை. கைகளை தட்டி என் அப்பா சொல்லிட்டு போனாரு, எப்படியாவது உன்னை காப்பாற்றுவேன்னு. நான் பிடித்திருந்தது பாறை நடுங்கவே இல்லை, கெட்டியாய் பிடிச்சு கொண்டேன். நம்முடைய வாழ்வும் அப்படித்தான். இயேசு கிறிஸ்துவாகிய கண்மலையை பிடித்திருப்பது உண்மையானால் வாழ்க்கையில் நடுக்கக்கூடிய நிறைய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வரும். நாம் நடுங்கி துடிக்கக்கூடிய பல காரியங்கள் வரும். நாம் நடுங்குவோம், வாழ்வு நடுங்கும். ஆனால் நாம் நம்பியிருக்கிறோமே, அவர் நடுங்கவும் மாட்டார், நம்மை கைவிடவும் மாட்டார். கைகளை தட்டி அவர் சொன்னார், உன் வலது கையை பிடிச்சு நான் உனக்கு துணை நிற்கிறேன், கவலைப்படாதே. Fear not, I am with you. உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்கள் நான் உங்களுடனே இருக்கிறேன்.